Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வைட் குருமா சிம்பிளாக சீக்கிரமாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா தேங்காய், அது கூட வந்து கொஞ்சம் உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் முந்திரி, பட்டை, 2 ஏலக்காய், 2 லவங்கம். இது சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்சியில் நைஸாக ரன் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை, காலிஃப்ளவர், வெங்காயம் வதக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து கரம் மசாலா வேணும் அப்படின்னா அந்த பட்டை, லவங்கம், அனாசி பூ இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைக்கும் போது கொஞ்சம் மசாலா போட்டதுனால எங்களுக்கு மசாலா பிடிக்காது அவ்வளோவான்றதுனால நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வதக்கும் போது கூட நீங்கள் இந்த பட்டை, லவங்கம், அனாசி பூ இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுது சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. நான் பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு இதையும் ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும், பட்டாணி வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது. ஸோ அதனால் நான் அந்த மூணுத்தையும் ஒரு விசில் விட்டுட்டு காலிஃப்ளவர் மட்டும் நான் இதில் தனியாக சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வெங்காயம் வதக்கும் போது இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால் இப்போ சொல்கிறேன். ஸோ நமக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்த பிறகு இறக்கி விட்டுட்டிங்கன்னா குருமா ரெடி ஆயிடுச்சு. வைட் குருமா வித் இடியாப்பம் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள், ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. வாங்க இடியாப்பம் குருமா சாப்பிட்லாம்.